வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது MM goat farm, Madurai மாவட்டம் கள்ளிவீடு தாலுகாவிலிருந்து பேசுகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணால் அதே மாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஆட்டுக்கு வந்து சூட்டுனால இந்த வியானை கட்டி வருது ஒரு சில இடத்துல, குறிப்பாக இந்த வெயில் காலத்தில் தான் வரும், மித்த எந்த டைம்லேயும் வராது. அதுவும் இது எதனால் வருதுன்ற ஒரு முழு காணொலியாக தான் இருக்க போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வேலி மசாலா அகத்தி சவுண்டல் கோய் ஃபஸ்ட் நைன் விதைகள் விற்றுட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு தேவையான கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது நல்லாவே முளைப்பு திறன் இருக்கும். அதுவும் இல்லாமல் வெயில் காலத்துக்கும் அப்புறம் மழை காலத்துக்கும் நல்லாவே தாங்கும். பொதுவாக இந்த வறட்சியும் தாங்கும். அதுவும் இல்லாமல் மழைகள் அதிகமான அளவில் இருந்தாலும் தாங்கும். நம்ம நேராக இந்த ஆட்டுக்கு பிரச்சனையிலே வந்துடுவோம். ஏன்னா 2-3 இடத்துல கிட்டத்தட்ட ஒரு பணியார சைஸில் வீங்கி போச்சு. இது நம்ம சரியாக கவனிக்கலை. ரெண்டாவது, ஒரு நாளைக்கு நம்ம குளிப்பாட்டிட்டு விட்டுட்டோம்னா நல்லா குளிப்பாட்டணும். அதுவும் இல்லாமல் குறிப்பாக இந்த தொட்டியில் இல்லாட்டி ட்ரம்மில் போட்டு குளிப்பாட்டணும். அப்படி இல்லாட்டி குளிப்பாட்டவே கூடாது. அப்படி நம்ம ஓசை போட்டு தான் தண்ணியை விட்டு தான் குளிப்பாட்டுறோம்னா நம்ம தொடர்ந்து 2 நாள் இல்லாட்டி 3 நாள் முழுசாக குளிப்பாட்டணும். அதுவும் இல்லாமல் அதிகமான அளவில் தண்ணி செலவு பண்ணி நம்ம குளிப்பாட்டணும். அப்படி குளிப்பாட்டினா தான் ஆட்டினுடைய சூட்டுகள் வந்து குறையும். அப்படி நம்ம சும்மா அரைகுறையாக ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அப்படி அரைகுறையாக நம்ம குளிப்பாட்டி விட்டோம்னா அந்த பிரச்சனை விளைவுகள் தான் சூடு. அதுவும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் கோதுமைகள் அதிகமான அளவில் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஒரு சைடு காரணன்றல, ஏன்னா அதுலேயும் கொஞ்சம் ஹீட் இருக்கும். ஆனால் இதனால் எந்த விதமான பயப்படணுன்ற ஒரு அவசியமும் இல்லை. ஏன்னா அதிலேருந்து பக்க அப்படியே உடஞ்சி ஒரு வீங்கின இது அப்படியே குறைஞ்சி பக்கம் குறைஞ்சி அதிலேருந்து சலம்லாம் வெளியில் வந்துச்சு. அப்புறம் நம்ம இருக்க சலத்தையும் வெளியில் சுத்தமாக எடுத்துட்டோம். இதை எப்படி எடுக்க போகிறோம், அதுவும் இல்லாமல் இதை நம்ம எடுத்ததுக்கப்புறம் என்ன மாதிரி மெடிசன் பண்ணணுன்ற மெத்தடை தான் நம்ம இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்ல போகிறோம். அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டோன்ற ஒரு இதில் நீங்கள் வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு போக வேணாம். ஓட்டையே போட்டுருச்சு, கிட்டத்தட்ட ஒரு பக்கு மாதிரி வந்துச்சு. அந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கூட தெரியும், சும்மா பணியார மாதிரி நல்லா வீங்கி இருந்துச்சு. அப்புறம் நம்ம அதுவாகவே இயற்கையாகவே உடஞ்சி வந்துடும். ஆனால் இது உடஞ்சி வரும்போது நல்லா முழுமையாக வந்து இது பண்ணணும். அப்படி அதில் உள்ள சலம் மாதிரி இருக்கும், அது ஃபுல்லாமே வெளியேற்றணும். ஒன்று ஆடாவே வெளியேற்றிருந்துச்சு. நம்மளும் கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அப்படி வெளியில் ஏற்றி விட்டோம். இதுவும் ஒரு இதுதான். ஏன்னா இதிலேருந்து இன்னொரு இடத்துல பரவும். அதனால் நம்ம வந்து சுடுதண்ணி எடுத்துக்கணும். சுடுதண்ணி எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு சில இடத்துல நம்ம வந்து பிதுக்கி விடணும். பிதுக்கி விடும்போது அப்படியே பேஸ்ட் மாதிரி வெளியில் வரும் அதனுடைய சலங்கள்லாம். அந்த சலத்தை வர வர நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து வெவ்வேறு சின்ன துணிகளை தான் யூஸ் பண்ணணும். ஒரே துணியை கடைசி வரையும் யூஸ் பண்ணாங்க. ஒரு துணியை நல்லா ஒரு 10-15 சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்குவோம். அது ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் இதை தொடச்சி முடிச்சுட்டு மற்ற ஆட்டுக்கு பக்கத்தில் போடாங்க. அதுவும் இல்லாமல் மற்ற ஆடையும் தொடச்சிடாங்க. ஒரு ஆட்டுக்கு ஒரு துணின்ற மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணணும். மித்த ஆட்டுக்கு அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வேறு துணி தான் யூஸ் பண்ணணும். நம்ம இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும், நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி தான் அப்படியே எடுத்துகிட்ருக்கோம். இதனால் ஆட்டுக்கு எந்த விதமான வலியும் இருக்காது. அதுவும் இல்லாமல் வீக்கன்றனால தான் நம்மளுக்கு ஒரு பார்வைக்கு வேணும்னா ஒரு மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த ஆட்டுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. நம்ம திரும்ப குளிப்பாட்டி அப்படியே இப்போ வந்து நம்ம வந்து கோதுமையை சுத்தமாக நிப்பாட்டிட்டோம். அதுவும் இல்லாமல் அதுக்கு நம்ம மாற்று உணவாக என்ன கொடுக்குறோம்னா, ஆடுகளுக்கு வந்து நம்ம இந்த பாசிப்பயிறு அப்புறமேட்டு கம்பு இது கொஞ்சம் அதிகமான அளவுலேயே சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வெயில் காலத்தில் இதுதான் ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் நம்ம தொடர்ந்து இதை கொடுத்துட்டு வர முடியாது. வெயில் காலம் முடிகிற வரையும் கண்டிப்பான முறையில் நம்ம பாசிப்பயிரும் இந்த பாசிப்பயிறு தூசி, பாசிப்பயிறு நம்ம விற்கிற விலைக்கு வாங்கி போட முடியாது. அதனால் இந்த பாசிப்பயிறு தூசியும் அதுவும் இல்லாமல் கம்புன்னு தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. இதை கொடுத்தாலே இதனுடைய குளிர்ச்சியும் உடம்புக்கு வந்து சேரும். அப்புறம் ஆடுகளுக்கு இதுவும் மாறிடும். நம்ம இப்போ என்ன மெடிசன் நம்ம நாட்டு முறையில் போடுறோம்னா வெறும் மஞ்சளை மட்டும் போடலாம். அப்படி இல்லாட்டி வேகமாக ஆறணும்னா நம்ம மஞ்சளும் போரிக் பவுட்ருன்னு ஒன்று கடையில் இருக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து அப்படியே ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கலந்து அப்படியே போட்டு வரணும். இது நல்லா உள்பகுதி மாதிரி நல்லா போட்டு விடுங்க. பேருக்குன்னு கொஞ்சம் லைட்டாக போட்டு விட்டோம்னா அது கொஞ்சம் சரிப்பட்டு வராது. ஏன்னா முழுமையாக அடைஞ்சிருந்தால் தான் இந்த மருந்து வந்து செயல்படும். அதுவும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு தடவை போட்டோம்னாலும் அது வசப்படாது. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 2 தடவை, அப்படி இல்லாட்டி 3 முறையாச்சும் நம்ம போட்டால் தான் ரொம்ப நல்லது. அப்படின்னா தான் ஆட்டுக்கு வந்து சீக்கிரமாகவே அது வந்து சரியாகும். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்த அனைத்து நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ தொடர்ந்து போட முடியல, விரைவில் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் இது ஒரு நாட்டுக்கடா எட்டயபுரம் பொட்டுக்குட்டின்னு சொல்லலாம். கொஞ்சம் வளர்கிறதுக்குன்னு தாமதமாக தான் இட்டு இருக்கேன். இப்போ தான் நம்ம அவனுக்கு முடியெல்லாம் வெட்டி விட்டுருக்கோம். நன்றி, வணக்கம்.